ஹலோ, வணக்கங்க.
ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
என்னோட பேர் லோகஸ்ரீ
என்ன கேள்விங்க?
ஐயா, வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அரசு கவர்மெண்ட் ஜாப்.
அரசு வேலை கிடைக்குமான்னு கேக்குறீங்களா?
ஆமாங்க, அரசு வேலை கிடைக்குமா 15/3/1986ங்க ஐயா.
உங்க டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. டைம் சொல்லுங்க.
காலையில் 4:30, காலையில் 4:30 AM.
பிறந்த ஊருங்க?
திருப்பூர்.
திருப்பூருங்களா?
திருப்பூருங்க, திருப்பூர். ஆமாங்க.
சரி, சொல்லுவாருங்க.
உங்களுக்கு மகர லக்னங்க, மேச ராசிங்க.
ஆமாங்கய்யா.
லக்னத்துல அதாவது சந்திரன் கூட ராகு, ராகு சேர்ந்தவ கிரகண தோஷம்னு சொல்லுவாங்க.
சரிங்கய்யா.
மகர லக்னக்காரங்க எப்படி இருப்பீங்க? அதாவது ஒரு கமுக்கமானவங்களா இருப்பாங்க. ஒரு மனசுக்குள்ள ரகசியம் இருந்தா அவ்வளவு சீக்கிரம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அதாவது இன்பமோ துன்பமோ தன் மனசுக்குள்ள வச்சுட்டு அமைதியா இருக்கிறவங்க, சிக்கனமானவங்க. சரி, அது பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு இப்போ ராகு திசை சனி புத்தி ஓடிட்டு இருக்குது. நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க?
அரசு வேலை கிடைக்குமான்னு கேக்குறீங்க.
அரசு வேலைங்களா? அரசு வேலைன்னா சூரியன் சம்மந்தப்படணும். ஆனா ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கு. ரெண்டாம் அதிபதியான சனிச்சாரம், அதாவது சனி பகவானும் சனிச்சாரம் வாங்கி பாதகத்துல போய் உட்கார்ந்துருக்கு. சூரிய கிரகன் 8 கூடையவன் போய் மூணாம் இடத்துல இருக்கு. அதாவது அரசு வேலைக்கு வாய்ப்பு இல்லை. தனஸ்தானாதிபதி 11 லாபஸ்தானத்துல செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கறனால இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஏதாவது தொழில வேணா இருக்கலாம். இப்ப என்ன மாதிரி வேலை பாக்குறீங்க?
இல்லை, இப்போ படிச்சுட்டு தான் இருக்கேன். கவர்மெண்ட் வேலை ப்ரைவேட்ஸாக இருக்கேன். எக்ஸாம் கிராஜுவேட்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன்.
சரி, இல்ல பிரைவேட்ல பாருங்க, வேணா அரசாங்க வேலைக்கு வாய்ப்பு இல்லைங்க.
ஓ சரி.
ஓகே ஓகே ஓகே, நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.
நன்றி நன்றி நன்றி. சரி.